மேல்பட்டுப்பட்டல் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர் செல்வர்கள் மற்றும் இங்கு வீட்டிலிருக்கும் பெரியவர்கள், குழந்தைகள் தின நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். குழந்தைகள் எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களா? காலையில என்ன சாப்பிட்டீங்க?
ஸ்கூல்ல உள்ள காலை சிற்றுண்டி.
அப்படியா? கா- காலையில என்ன ரவையா? நல்ல டேஸ்டா இருந்தா? யாருக்கெல்லாம் பிடிக்கல ரவை?
ரவையும் சாம்பார் சொல்லுங்க.
அது பயப்படுங்க.
ரவையும் சாம்பார்.
யாருக்கெல்லாம் பிடிக்கல?
இல்ல, பிடிக்கும் சார், எல்லாரும் சாப்பிடுவாங்க.
எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு ரவையும் சாம்பார்.
ஆமா,
வீட்டுல விட வீட்டை விட நல்லா இருக்குமா? பரவாயில்ல, வாழ்த்துக்கள்.
நல்லா வேக வச்சிருப்பாங்க சார்.
அப்படியா?
அதனால நல்லா இருக்கு. பிள்ளைகளுக்கு இதுவரை எந்த வயிறு பிரச்சனை எதுவுமே இல்லை.
சரி, சூப்பர். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு என்ன தினம் குழந்தைகளுக்கு தெரியுமா? எதுக்காக நம்ம கொண்டாடுறோம் அவங்கள குழந்தைகளை? எதுக்காக கொண்டாடுறோம்? நீங்க நீங்க தான் வரக்கூடிய இந்தியாவோட வருங்கால தலைவர்கள். இந்த இந்தியாவை அழகாக உருவாக்கக்கூடிய தலைவர்களா வரப்போகக்கூடியவங்க நீங்க, அப்படிதானே? ராணுவ வீரர்களாக வருவீங்க, மருத்துவ உயிரை காக்கும் மருத்துவ டாக்டரா வருவீங்க, ஆசிரியர்களா வருவீங்க, விஞ்ஞானிகளா வருவீங்க. நீங்க எல்லாம் இந்த நாட்டின் பொக்கிஷங்கள், புரியுதா? அதனாலதான் நம்ம நம்ம நாடு இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டேயையும் கொண்டாடுது, சரிதானா? அப்ப நீங்க எவ்வளவு முக்கியமானவங்க இந்த நாட்டுக்கு. அப்ப நீங்க என்ன செய்யணும்? நல்லா படிக்கணும். அதுக்கு ஆசிரியர்கள் முதல்ல உங்களுக்கு ஒழுக்கங்களை கற்று தந்திருப்பாங்க, அப்படிதானே? வீட்லயும் ஒழுக்கமா இருக்கணும். அந்த பையனை பேர திரும்பி இருக்கிறான் அப்படி, சரிதானா? ஒழுக்கம் தான் மாணவர்களை வந்து வருங்கால பெரிய தலைவர்களாக ஆக்கும். அப்ப வீட்டிலேயே அம்மா அப்பா சொல்ற மாதிரி நடந்துக்கணும். உங்க ஆசிரியர்களுக்கு சொல்லுக்கு கட்டுப்படணும், சரிதானா? எல்லாரும் கட்டுப்படுவீங்களா? நல்லா படிக்கணும், சரியா? அதே போல ஆரோக்கியமாக வளரணும். ஆரோக்கியத்துக்கு மெயினா நல்லா சாப்பிடணும். ஸ்கூல்ல எங்க உங்களுக்கு விளையாட்டெல்லாம் வைக்கிறாங்களா? நல்லா விளையாடணும், சரியா? ஆரோக்கியமா இருக்கணும். ஆசிரியர்களை மதிக்கணும். ஆசிரியர்களை மதித்தா வருங்காலத்துல கண்டிப்பா நீங்க நல்ல ஒரு நிலவரத்துக்கு நல்ல நிலைமைக்கு வரலாம், சரிதானா? இதுல இருக்கவங்க தான் நீங்க வரக்கூடிய இந்த தேசத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக வரப்போறீங்க, சரியா? எல்லோருக்கும் என்னுடைய இதயம் கனிந்த குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள், சரிதானா?